Raj TV நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோடு வந்திருக்கேன், கேட்போமா? ஒரு ஊரில் ஒரு பானை வியாபாரி இருக்கிறாரு. அவருடைய வேலையே பானை செய்வது. அவருடைய வாழ்வாதாரமே பானை செஞ்சு அதை விற்று வாழ்றது அப்படின்றது தான். அவருடைய வீட்டில் 3 பழைய பானைகள் வச்சுருப்பார். அந்த 3 பழைய பானைகளை எப்பொழுதுமே அவர் விற்றதில்லை. ரொம்ப வருஷமாக அவர் கூடயே வச்சுக்கிட்டு அவர் தண்ணி குடிக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை தவிர்த்து அவர் புதுசாக செய்கிற பானைகள் எல்லாத்தையும் விற்றுக்கிட்டு வந்துட்டு இருந்தார். அந்த 3 பானைகளும் ரொம்ப வருஷம் கூட இருந்தனால ரொம்ப இணைப்பிரியா நண்பர்களாக இருப்பாங்க. 3 பானைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு பானை என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் உங்கள் 2 பேர்த்தோட சேர்ந்து இருக்கிறது நான் ரொம்ப சந்தோஷமாகவும் பாக்கியமாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது பானை என்ன சொல்லுதுன்னா, எனக்கும் அதே மாதிரி தான் தோணுது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லுது. ஆனால் மூணாவது பானை மட்டும் ரொம்ப விரக்தியா, நான் உங்களோட சந்தோஷமாக இருக்கேன், ஆனால் அதை விட ஒரு பணக்கார வீட்டில் நான் வந்துட்டு எனக்குன்னு ஒரு திறமையை முழுசாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய இடத்துல நான் இருந்தேன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு ரொம்ப ஏக்கத்தோட சொல்லுச்சு. இப்படியே நாட்கள் கழிக்க ஒரு நாள் ஒரு மிகப்பெரிய பணக்காரர் அந்த பானை வியாபாரியை வந்து சந்திச்சு, எனக்கு ஒரு பழைய பானை வேணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவர் அவர் கடையில் இருக்கிற பானைகள்லாம் காட்டுறாரு. அதே சமயத்தில் அவர் வீட்டில் வச்சிருக்கிற 3 பழைய பானைகளையும் காட்டுறாரு. அப்போ இந்த பணக்காரர் அந்த 3 பானைகளில் அந்த மூணாவது பானை இருக்குல்ல, அதை அந்த பானையை செலக்ட் பண்ணி இந்த பானையை நான் எடுத்துகிட்டு போகிறேன்னு அந்த வியாபாரி கிட்ட பணம் கொடுத்து அந்த பானையை எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த மூணாவது பானைக்கு ஒரே சந்தோஷம், நம்மளை ஒரு பணக்காரர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, நம்மளை நல்லா வச்சு பார்த்துப்பாங்க அப்படின்னு ஒரே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுக்கிட்டே அந்த பணக்காரரோட அந்த மூணாவது பானை போச்சு. அந்த அந்த பணக்காரர் அந்த மூணாவது பானையை அவருடைய வீட்டில் மண்ணு போட்டு ஒரு செடியை வளர்க்குறதுக்கு யூஸ் பண்ணுறாரு. தினமும் அவர் தண்ணி ஊற்றுவார். பல வாரங்களில் ஒரு நாள் அவர் தண்ணி ஊற்றும்போது இந்த பானைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு பகுதி அவருடைய நீர்க்குவளை பட்டு, அதாவது ஒரு வாட்டர் பாட்டில் பட்டு அது கிராக் ஆகி விழுகுது. அது அந்த பானை அது விழுந்த உடனேயே இந்த பணக்காரனுக்கு ஒரே டிசப்பாயின்மெண்ட், என்னடா அது பழைய பானை, அதனால கொஞ்சம் நல்லா நமக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம், ஆனால் இது இப்படி டக்குன்னு உடஞ்சி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையை எடுத்து குப்பை தொட்டியில் போட்டுட்டாராம். குப்பை தொட்டியில் விழுந்த அந்த பானை ஒரே அழுக. முதல்லையாவது 2 பானைகளோட நான் சந்தோஷமாக இருந்தேன், இப்போ தனியாளாக இருக்கேன், என்னை கண்டுக்கிறதுக்கு யாருமே இல்லை, என்னோட பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு அழுகை.
கொஞ்ச நாள் கழிச்சு அதே வழியில் ஒரு வயதான ஒரு ஏழை மனிதர், ஒரு பெரியவர், அவர் அந்த பானையை, அதுவும் உடஞ்சு போன அந்த பானையை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அந்த பானையில் உள்ள உடஞ்ச பகுதியை மட்டும் ஒட்ட வச்சு அவர் உபயோகப்படுத்த ஆரம்பித்தார். அப்போது அந்த உடஞ்ச பானை அந்த பெரியவரை பார்த்து, பெரியவரே, நான் உடஞ்சு போயிட்டேன், நீங்கள் என்னை வந்துட்டு உபயோகப்படுத்துறதுக்கு பதிலாக புது பானையை வாங்கி கூட உபயோகப்படுத்தலாமே, ஏன் என்ன உபயோகப்படுத்துறீங்கன்னு கேட்கும்போது அந்த பெரியவர் சொல்கிறாராம், முதல்ல புது பானை வாங்குற அளவுக்கு என் கையில் அந்த அளவுக்கு பணம் இல்லை, அதே மாதிரி நீ எனக்கு உபயோகமாக இருக்கிற வரைக்கும் உன்னுடைய மேல் பகுதியில் உள்ள அந்த ஒரு சின்ன அந்த ஒரு ஸ்க்ராட்ச், அந்த விரிசல், அதையும் சரி பண்ணிட்டேன், நீ எனக்கு உபயோகமாக இருக்கிற வரைக்கும் இது எனக்கு ஒரு குறையாக தெரியல அப்படின்னு இந்த பெரியவர் சொன்னாராம். அப்போ இந்த பானை அப்போ இருந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாள் கழித்து அவங்க முதல்ல இருந்த வீட்டில் 2 பானைகள் இருந்ததில்ல, எல்லாம் சேர்ந்து இருந்தாங்கல்ல, அந்த 2 பானைகளையும் இந்த பெரியவர் கூப்பிட்டுட்டு வந்து இந்த பானையோட வைக்கிறாரு. இந்த பானை அவங்க இந்த 2 பானைகளை பார்த்து, உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்கன்னு கேட்கும்போது அந்த மற்ற 2 பானைகளும் சொன்னாங்க, நாங்களும் அங்கே இங்கே உடஞ்சிட்டோம், நாங்கள் உடஞ்சிட்டோன்னு அந்த வியாபாரி குப்பையில் போட்டாரு, இந்த பெரியவர் தான் எங்களை ஒட்ட வச்சு இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த உடஞ்சு போன 2 பானைகளையும் இந்த பெரியவர், அதாவது ஏழை பெரியவர் ஒட்ட வச்சு தண்ணி குடிக்கிறதுக்கும் செடிகள் வளர்த்துறதுக்கும் யூஸ் பண்ணுறாராம். இதில் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம இருக்கிற இடம் பெருசு சிறுசு அப்படின்றது முக்கியம் இல்லை. ஆனால் நம்ம பலருக்கு உபயோகப்படுற மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழும்போது நம்ம ஒரு முக்கியமான நபராக தான் கருதப்படுவோம். இதில் ஏழ்மையோ இல்லை இதில் வந்துட்டு ரொம்ப ரிச்சாக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இருந்ததே இல்லை. அதனால் யாரையும் அவங்க இருக்கிற இடத்த வச்சு நீங்கள் எடை போடாதீங்க. அவங்களுக்குள்ள என்ன மாதிரி வேணாலும் திறமைகள் இருக்கலாம், அதை கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோடு நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.